இவ்வளவு 50 ஆயிரம் பெறுமதியான வாழ்வாதாரத்துக்கு கோடி கோடி நன்றி. இன்னும் எனக்கு இந்த கிறிஸ்டியம் அதை தண்ணி வசதியும் செய்து தரணும்னு கேட்டுக்கோ.
நாங்கள் பெருநோத்தம்மா அறக்கட்டளை வாழையப்பம் கனடா. எங்களோட அறக்கட்டளையானது கனடாவில் இருக்கின்றது.
அவர் ஒரு நரம்பு தளர்ச்சியானால் அவவும் வயது முதிர்ந்தவா. இந்த கிரிஷாந்த் இந்த இடத்தை தெரிவு செய்ததற்கு முதல்
அப்போ உங்களுக்கு முதல்ல இப்படி வெளிநாட்டில இருந்து யாராச்சும் உதவி செய்தவர்களோ?
இல்லை, இங்கே ஒருத்தரும் ஒன்றும் செய்யலை. சும்மா வந்து சொல்லு, நம்ம அது செய்கிறோம் இது செய்கிறோம்.
எப்படி? ஆ
ஒருத்தரும் செய்ய மாட்டோம்.
ஆ எடுத்து
சொல்லுவாங்க வந்து நாங்கள் இது செய்வோம், உனக்கு செய்வோம், இயலாது.
யாருமே ஒன்றும் செய்த இல்லை என்ன?
ஒன்றும் செய்ய மாட்டோம்.
எங்கட அறக்கட்டளை அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ இந்த அக்கா வந்து சொன்னால் அப்புறம் தான் இது நடக்கும்.
வீடியோ பதிவு எடுத்தால் அது கண்டிப்பாக அது கொடுத்து ஆகும். அப்போ இது வரைக்கும் யாருமே உதவியும் செய்யலை.
இல்லை இல்லை.
நாங்கள் மட்டும்தான் எங்களோட அறக்கட்டளை தான் தந்திருக்குது.
ஆ ஆ ஆ
சரி சரி. எங்களோட அறக்கட்டளை இந்த அறக்கட்டளை பெருநோத்தம்மா அறக்கட்டளை, இந்த அம்மாண்ட படம் இருக்குது.
ஓ ஆ ஆ ஆ ஆ
இதுதான் எங்களோட அறக்கட்டளையா. எங்களோட அறக்கட்டளை வந்து வீடியோ பதிவு எடுத்தால் அது நாங்கள் கண்டிப்பாக கொடுக்க சொல்லிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ கொடுத்துட்டு தான் நாங்கள் வீடியோ எடுப்போம். கொடுக்காம வந்து வீடியோ எடுக்கிற இல்லை. சரிதானே? இப்போ இந்த வீடியோ எடுத்தேன்டா உங்களுக்கு தந்ததுன்னு சொல்லி.
ஓ ஓம் ஓ அப்படின்னா.
ஓ சரி சரி ஓகே. அது கிட்டத்தட்ட 15-20 வருடங்களாக இலங்கையில் பல மாவட்டங்களிலே உதவி செய்து வருகின்றோம். அப்போ இந்த எங்களுடைய அறக்கட்டளை எப்படி உதவி செய்கிறேன்னு சொல்லி எப்படி அறிஞ்சிருங்க?
யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாணம் செய்து மூலமாக சாப்பிடுவாங்க.
அப்படியோ?
ஓ
அப்படியா? அக்கா சொல்லித்தான் நான் தெரியும் இந்த அறக்கட்டளை இப்படி உதவி செய்கிறேன்னு சொல்லி.
ஓ ஓ
சரி, அப்போ இது எந்த இடம்? இது வந்து
இது நாங்கள்
நாவற்காடு, சாவச்சேரி நாவற்காடு என்ன?
ஓ ஓ
அப்போ இந்த அறக்கட்டளையால் நாங்கள் என்னென்ன உதவி செய்திருக்கிறோம் தெரியுமோ? எத்தனை கோழி தந்திருக்கிறோம்?
16 கோழி கோழி கூடும் சாப்பாடு 50,000 பெறுமதியான.
16 16 கோழியும் கூடும் சாப்பாடும் தந்திருக்கிறோம். அப்போ உங்களோட வீடு இதுதானோ வீடு?
ஓ
அப்போ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எங்களோட பிள்ளைகளோட கிடக்கு.
நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறீங்க.
ஓ
அப்போ உங்களுக்கு யார் உதவி செய்கிறது?
எங்களுக்கு உதவி இல்லை. நான் இந்த சமைக்காத வேண்டாம்.
அதை செய்கிறதா?
இது ஓ அதை சமாளிக்கணும்.
அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு வேறு அமைப்பால் எப்படி உதவி திட்டம் செய்திருக்கணுமோ?
இல்லை இல்லை, இது வரைக்கும் செய்யலை.
இது வரைக்கும் யாருமே செய்யலையா? அப்போ படங்கள் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கணும்.
ஓ போகவில்லை, ஒன்றும் செய்யாது.
ஒரு தடவை இல்லை. அப்போ நாங்கள் மட்டும்தான்.
ஓ ஓ நீங்கள் மட்டும்தான் தந்தையிடது.
அப்போ நாங்கள் எந்த அறக்கட்டளைன்னு தெரியுமோ? இது நாங்கள் செய்த இன்றைக்கு எந்த அறக்கட்டளைன்னு தெரியுமோ?
ஓ ஓ ஓ
என்ன அறக்கட்டளை தெரியுமோ?
பார்த்துட்டு.
ஓ ஓ சரி.
பெருநோத்தம்மா பெர்னோத்தம்மா அறக்கட்டளை.
பேரத்தம்மா அறக்கட்டளை.
ஓ, இந்த அறக்கட்டளை எங்கட காசு இல்லை, இது கனடாவில் அவர்கள் தான், அவர்களுக்கும் குடும்பம் இருக்குது, அங்கே வெயில் வெக்க எல்லாம் இருக்குது.
ஓ, கனடாவில். ஓ ஓ ஓ, அதையும் செய்யணுமென்று கஷ்டப்பட்டு.
ஆனால் எங்களோட மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு தந்திருக்கணும்.
ஓ
அப்போ அதனால் நீங்கள் வந்து இப்போ இந்த கோழியை வச்சு இனி உங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போவீங்க தானே? என்ன முட்டை போடுற கோழி தான் தந்திருக்குது.
ஓ ஓ ஓ
அப்போ அங்கே இருக்கிற அமைப்புக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும், உங்களுக்கு உதவி செய்திருக்கணும்.
ஓ ஓ,
அவங்களுக்கு எங்களுக்கு நீங்கள் இப்படி ஒரு பதிவை தந்திருக்கிறீங்க. ஆனால் முதலே எங்களுக்கு சரியான பதிவை தந்திருந்தால் நாங்கள் இதுக்கு வேறு இந்த சீட்டுகளையும் போட்டு தந்திருப்போம்.
போட்டு தந்துருப்பீங்க.
ஆனால் எங்களுக்கு நீங்கள் சரியான பதிவு தர இல்லை.
தண்ணியில்.
அப்போ இது ஒரு அறை தான் உங்களுக்கு இருக்குது என்ன?
ஓ ஓ, இவ்வளவு 50,000 பெறுமதியான வாழ்வாதாரத்துக்கு கோடி கோடி நன்றி.
சரி, அப்போ
இன்னும் நமக்கு இந்த கிறிஸ்டியம் அதை தண்ணி வசதியும் செய்து தரணுமென்று கேட்டுக்கோ.
தப்பா தண்ணி எடுக்க குடிக்கிறதுக்கு இல்லையோ?
இல்லை,
அப்போ எங்கே எடுக்கிற நீங்கள் தண்ணி?
வழி தானே இருந்து இருக்கும்.
வழி தானே.
ஆ ஆ ஓ, கிடைச்சா செய்யும்.
அப்போ சரி, ஓகே, நாங்கள் அவையோட சொல்கிறோம், கிடைச்சா கண்டிப்பாக நாங்கள் தருவோம்மா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஓகேம்மா, ஓகே, நன்றியா.
உண்மையிலே பல உதவிகளை நாங்கள் நீண்ட காலமாக, அதாவது 15 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் ஒரு 25 நிதி நன்கொடையாளர்களை ஒருங்கிணைத்து இந்த சேவைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள், பெண் தலைமைத்துவ குடும்பம், நலிவுற்ற குடும்பம், பாடசாலை மாணவர்கள் என்று பல வழிகளிலே இவர்கள் இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றும் இந்த நாவற்காடு வரணி கிராமத்தில் மிகவும் ஒரு தேவையான ஒரு குடும்பத்துக்கு இந்த வீட்டை பார்த்தாலே தெரியும். உண்மையாக ஒரு வந்த உடனே எங்களுக்கு மிகவும் ஒரு பரிதாபமான ஒரு நிலை காணப்பட்டது. இவர்களுக்கு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கின்றது. அவர்கள் வாழ்வாதாரத்தை மேலும் கொண்டு வர முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில நாங்கள் இந்த 50,000 ரூபாய் பெறுமதியான கோழி கூடுகளை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். உண்மையில் அவர்களுக்கு இந்த வீட்டு தேவையும் இருக்கின்றது. எங்களுக்கு முதல்ல தெரியாமல் இருக்குது. வந்து பார்த்தா அப்புறம் எங்களுக்கு மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இப்படியான குடும்பங்களுக்கு இந்த இயக்குனர் ரெஜினோ டேண்டனி அவர்கள் மிகவும் ஒரு நல்ல ஒரு செயலை செய்து நாங்கள் கேட்கிற பட்சத்தில் அந்த நிதிகளை வழங்கி இப்படியான குடும்பங்களை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு இந்த உதவிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்த அறக்கட்டளை சார்பில், எங்களுடைய நிறைவேற்று குழு சார்பில் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த சேவைகளை தொடர்ச்சியாக நல்ல முறையில் ஒழுங்கமைப்பு செய்து நடத்தி கொண்டிருக்கும் திரு யோசப் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த சேவை மேலும் தொடர வேண்டும், இவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும், தொடர்ந்தும் நாங்கள் அந்த சேவைகளை பல வழிகளிலும் எல்லோருக்கும் செய்வோம் என்று கூறி அதற்கு எங்களுடைய பெண்ணத்தீர்த்தம் அறக்கட்டளை வாழ வைப்போம் கனடா அமைப்பு எங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கணும். அவர்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய உதவிகளையும் செய்வோம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.